இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் suriya நடிப்பில் வெளிவந்திருக்கிற retro படத்தோட விமர்சனம் தான். இப்போ இந்த படம் வந்து நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, ஹிட் ஆகுமா ஃப்ளாப் ஆகுமா, சூர்யாவுக்கு இது கம்பேக்கமாக அமையுமா இல்லை அப்படின்னு படம் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நினப்பு நமக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக கடவுள் மேலே பாரத்தை போட்டு படத்தை பார்க்க ஆரம்பித்தோம். நாம் நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த படம் சூர்யாவுக்கு ஒரு கம்பேக் படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதல்ல எடுத்தோன்னே இந்த படத்தை கதையை சொல்லணும்னா நிறைய பேர் விமர்சனம் சொல்கிறீங்க, கதையை சொல்லாதீங்க ப்ரோ அப்படிங்கிறீங்க. ஆனாலும் கூட கதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெய்லரில் பார்த்த அதே கதை தான். கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் அங்கங்கே நம்மளை சீட்டிங் பண்ணுற மாதிரியான பல விஷயங்களை பண்ணியிருக்காரு. அதாவது ட்ரெய்லரில் என்ன பார்த்தோமோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சிருக்காரு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம சூர்யாவோட அப்பா, ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். அப்புறம் எல்லாரும் வந்து படத்தோட மெயின் ட்விஸ்டையே ஓப்பன் பண்ணி விட்டாரு அப்படின்னு கத்த ஆரம்பிச்சாங்க. படமாக இந்த படம் சூர்யாவுக்கு ஒரு கம்பேக் படம் தான். ஆனால் அதற்கு மிக முக்கிய ஒரே காரணம், முதல் காரணம் யார் அப்படின்னா நிச்சயமாக எழுத்தாளர் இயக்குனர் கார்த்திக் சுப்பராஜ் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த படத்தோட ரைட்டிங்லேயே கார்த்திக் சுப்பராஜ் ஜெயிஸ்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு ஒரு பயம் இருந்துச்சு, கார்த்திக் சுப்பராஜ் படங்கள்லாவே பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து அவருடைய வெற்றி படங்கள் பீட்சா, ஜிகர்தண்டா, பேட்டை, ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் இந்த படங்கள் தான். ஆனாலும் கூட இவருடைய படங்கள்லாம் பெரும்பாலும் டேலண்டட் ஸ்டைலில் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பிசி ஆடியன்ஸ்க்கு ஒர்க் அவுட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஆடியன்ஸ்க்கான படமாகவும் இருக்காது. ஸோ அப்பப்போ கார்த்திக் சுப்பராஜ் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி படத்தை கொடுப்பாரு. அதாலேயே ஒரு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. ஆனால் இந்த படம் எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு petta அப்படிங்கிற படத்தை கமர்ஷியலாக பார்த்து பார்த்து தன்னுடைய ஜானர் வந்து கொஞ்சம் விலகி தன்னுடைய ஸ்டைல் பண்ணாலும் கூட ரஜினி சாருக்காகவே சில விஷயங்கள் பண்ணார் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதை அப்படியே டிட்டோவா நம்ம சூர்யாவுக்கு பண்ணிக்காரு. சூர்யாவுக்கு எங்கே ஆக்ஷனுக்கு ஸ்கோப் இருக்குமோ, எங்கே நடிப்புக்கு ஸ்கோப் இருக்குமோ, எங்கே அவருடைய மாசுக்கு ஸ்கோப் இருக்கணுமோ அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செதுக்கி வச்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த படம் ஓப்பனிங் சீன்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் suriya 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 அத்தனை ஆர்டிஸ்ட் இருந்தாலும் கூட நம்ம மனசுல நீக்கமாக நிறைஞ்சிருக்குது suriya தான். ஏன்னா இந்த படம் சூர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மேன் ஆர்மி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா படம் முழுக்க suriya பல வேரியேஷன்ஸில் வராரு, பல லுக்ஸு. அதே சமயத்தில் கேரக்டரே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பத்து நிமிஷம் நம்ம இப்படிப்பட்ட கேரக்டரோ அவரு அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அடுத்த பத்து நிமிஷத்தில் வேற ஒன்றா மாறுவார். ஸோ அதுதான் அவருடைய கேரக்டர் நினைக்கும் போது அதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு விஷயத்தை வந்து கார்த்திக் ஓப்பன் பண்ணுவார். இந்த விஷயத்தை நம்ம suriya அவர்கள் அழகாக கேரி பண்ணி படம் முழுக்க வந்து தெறிக்க விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லணும். படத்தில் ஏகப்பட்ட ஸ்டண்ட் காட்சிகள், அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட்டு மெயின் ஸ்டண்ட்லாம் இருந்தாலும் கூட அஞ்சு ஃபைட் ஆறு ஃபைட் இருக்குது. ஆனாலும் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸு, சேசிங் இது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த படம் நிச்சயமாக வந்து நம்ம சொன்ன மாதிரி இது வந்து என்னதான் கார்த்திக் சுப்பராஜ் இது வந்து ஒரு காதல் படம்னு சொன்னாலும் கூட காதல்ங்கிறது பேஸ் தான். ஆனால் படம் முழுக்க ஆக்ஷன் இருக்கு. நாம் எப்படி ஒரு அயன் பார்த்து ரசித்தோமோ, சூர்யாவது கஜினி பார்த்து ரசித்தோமோ, காக்காக பார்த்து ரசிச்சோமோ, கிட்டத்தட்ட அப்படி ஒரு படமாக தான் இந்த retro படம் இருக்கு. காதல் இருக்கு, காதல் போர்சஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனாலும் கூட ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டு. படத்தோட மிக முக்கியமான வெற்றிக்கு அதுதான் காரணம்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். suriya ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் ஒரு படத்துக்கு அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நம்ம suriya சொல்லலாம். இந்த படம் வந்து சூர்யாவுக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா அவ்வளவு ஹார்ட் ஒர்க் இருந்தாலும் கூட suriya இந்த மாதிரியான ஒரு கோபக்கார இளைஞர் கேரக்டர் வந்து ஏற்கனவே பல படங்களை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வெற்றி தேவை அப்படிங்கிறத வந்து அழகாக புரிஞ்சுக்கிட்டு கார்த்திக் சுப்பராஜ் என்ன சொல்லியிருக்காரோ அதை அழகாக பண்ணி அழகாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ படத்தில் suriya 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 தான். அவரை மிஞ்சி நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாலும் கூட அவர் தான் நிற்கிறாரு. சூர்யாவுக்கு அப்புறமா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஹீரோயின் pooja hegde கேரக்டர் தான். அவங்கள வந்து கிளாமராக பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சட்டில் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்ததே கிடையாது. அவங்க அவ்வளோ அழகாக புரிஞ்சு பண்ணியிருக்காங்க அப்படி தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து படத்தில் ஒரு நட்சத்திர பட்டாளமே இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ஜெயராம் ஜெயராம் இந்த படத்தில் யார் அப்படிங்கிறத வந்து ரெவீல் பண்ணும்போது பயங்கர ஷாக்கு. அதை நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா joju george கேட்கவே தேவையில்லை, மிரட்டிருக்காரு. அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கார்த்திக் சுப்பராஜ் நலன் குமாரசாமி படத்தை வருவார் கருணாகரன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா சில காட்சிகள் வர்றாரு. அவருக்கும் யூஸ்ஃபுல்லான கேரக்டர் தான். நாசர் இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர். பிரகாஷ் ராஜ் வராரு. பிரகாஷ் ராஜ் பயங்கரமாக சவுண்ட் விடுவார் அப்படின்னு பார்த்தா இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப அமைதியான நிதானமான கேரக்டர் அழகாக பண்ணிருக்காரு. அப்புறம் மலையாள ஆர்டிஸ்ட்டு மிரட்டலான ஒரு நடிகர் சுஜி சங்கர், அவரும் பார்த்தீங்கன்னா வில்லத்தனம் காட்டியிருக்காரு. எல்லாத்த விட நமக்கு வந்து மிக முக்கியமான ஒரு வில்லனா வித்து இருக்காரு. இந்த ஜிகர்தண்டா டபுள் எக்ஸில் சைட்டானி ஒருவர் பார்த்தீங்கன்னா அவர் தான். அவருக்கும் சூர்யாவுக்குமான அந்த ஒரு வாறு தான் படத்தில் பெரும்பான்மையாக இருக்குது. ஸோ அது என்னன்னு நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து சுவாசிகா, லப்பர் பந்து சுவாசிகா வந்து ரொம்ப சின்ன வராங்க. அவங்களுக்கு இது வந்து ஏதோ suriya படத்தில் நடிக்கணும் அப்படிங்கிற நடிச்ச மாதிரி இருந்துச்சு. அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாகவும் இல்லை. singam puli பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் கலக்கலாக பண்ணிட்டாரு. அதுவும் நம்ம pooja ஹெக்டேவோட அப்பா கேரக்டர். ஸோ அவர் வர சீன்ஸ்லாம் நீங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே என்ஜாய் பண்ணுங்கள். ஜெயராமும் அவரும் வர சீன்ஸ் எல்லாம் வந்து அல்டிமேட் காமெடி. ஸோ அதையும் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. கார்த்திக் சுப்பராஜ் அப்பா கஜராஜ் கூட வராரு, பிரேம்குமார் நடிச்சுக்காங்க. இது மாதிரியான ஏகப்பட்ட பேர் சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சுக்காங்க. ஆனால் எல்லாருமே மனசில் பதிஞ்சுக்காங்க. இதுதான் கார்த்திக் சுப்பராஜோட சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ஒரு மிகப்பெரிய ட்ரீட் இந்த படத்தில் என்ன அப்படின்னா நம்ம ஸ்ரேயா சரணோட அழகான ஸ்டைலான ஒரு குத்து டான்ஸு. ரொம்ப கிளாமராகவும் இல்லாமல் அதே சமயத்தில் கிளாமர் இல்லாமல் இல்லாமல் அவ்வளோ கிளாமராக இருக்காங்க shreya. இத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் கூட நம்ம சிவாஜியில் பார்த்த மாதிரி தான் இருக்காங்க. அவ்வளோ இது சூ குறிப்பாக வந்து சூர்யாவும் அவங்களும் சேர்ற அந்த டான்ஸ் பார்த்தீங்கன்னா அதுதான் செம்ம ட்ரீட்டு. சந்தோஷ் நாராயணன் பீட்டுக்கு ஏற்ற மாதிரி வேற லெவலில் ஸ்டெப் போட்டிருக்காங்க சூர்யாவும் ஸ்ரேயாவும். ஸோ அந்த சாங் வந்து மிகப்பெரிய ப்ளஸ் இந்த படத்துக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட இன்னொரு ஹீரோனா நம்ம சனாவை சொல்லலாம். சந்தோஷ் நாராயண் மனுஷன் பின்னி பலர்ந்துக்காரு. சாங்ஸ் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் நம்ம ஏற்கனவே தெரியும். விஷுவலாக பார்க்கும்போது அது வேற லெவல் இருக்குது. ஆனாலும் கூட நம்மளை வந்து சாங்ஸை விட நம்மளை வந்து நம்ம சந்தோஷ் நாராயண் இந்த படத்தில் ஆச்சரியப்படுத்துது பிஜிஎம் தான், பின்னணி மியூசிக் தான் பின்னி எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த படத்தோட மூடு ஒவ்வொன்றும் மாற மாற ஆடியன்ஸ் வந்து என்னதான் கார்த்திக் சுப்பாராஜ் திரைக்கதையில வித்தை காட்டினாலும் கூட அந்த திரைக்கதையோட சந்தோஷ் நாராயணோட மியூசிக் சேரும் போது தான் நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்பாராஜ் வந்து அப்பப்போ ஒவ்வொரு வேர்ல்டுக்கு போறாரு, ஒவ்வொரு வேர்ல்டுக்கு போறாரு. ஸோ அதுக்குள்ள நம்ம அடாப்ட் ஆக வேண்டிய நிலைமை வருது. ஸோ அதற்கு மிக முக்கிய காரணமாக நம்ம சந்தோஷ் நாராயணன் வந்து அழகாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு பிஜிஎம் மூலமாக. அப்புறம் மிக முக்கியமாக சினிமாட்டோகிராஃபியை சொல்லி ஆகணும், ஸ்ரேயாசா பண்ணிருக்காரு. ஸோ இந்த போர்ஷன்ஸ் குறிப்பாக அந்தமான் போர்ஷன்ஸ் எல்லாம் மனசை தெறிக்க விட்டாரு. நிச்சயமாக ஸ்ரேயாஸ் அடுத்தடுத்து பெரிய ஹீரோக்களுக்கு, மணிரத்னம் போன்ற பெரிய இயக்குநர்களுக்கு அவர் வந்து சினிமா டைரக்ட் பண்ணுவார். அதற்கான எல்லா குவாலிட்டி இருக்குங்கிறத படம் பார்க்கும்போது நீங்களே வந்து புரிஞ்சுக்குவீங்க. அது மட்டும் கிடையாது, எடிட்டிங் ஆகட்டும். எடிட்டிங் அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் வந்து மைனஸ்ன்னு சொல்ல முடியாது. கார்த்திக் சுப்பாராஜ் என்னதான் அடமெண்ட்டாக இருந்தாலும் ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாச்சு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண அவசியம் இல்லை. பட் நம்ம லோக்கல் ஆடியன்ஸ் வந்து இதை கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கலாமோ அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா படம் முழுக்க ஆக்ஷன் தான், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலும் கூட இன்னும் கொஞ்சம் கிரிப்பாக, அதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரீ கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வர சீன்ஸ் மட்டும் கொஞ்சம் லைட்டாக நறுக்கிக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுதா, அது வந்து குறையாக சொல்ல முடியாது. ஆனாலும் கூட அது இன்னும் கூட ஷார்ட் பண்ணிக்கலாம் தான் தோணுது. ஏன்னா கொஞ்சம் நீட்டி முடைக்கிறாங்க, அது மட்டும்தான் மைனஸு. அது பெரிய மைனஸும் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஷியூராக சொல்லிக்கலாம். ஸோ ஓவராலாக கார்த்திக் சுப்பாராஜ் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு இந்த retro படத்தின் மூலம் ஒரு அட்டகாசமான கம்பேக் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி petta படத்தின் மூலம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கொடுத்தாரோ அதே மாதிரி தான் நம்ம ஒரு ரசிகராக வந்து கார்த்திக் சுப்பாராஜ் என்ன வேண்டுகோள் வைக்கிறோம்னா, ரஜினிக்கு எப்படி ஒரு பேட்டையோ நம்ம சூர்யாவுக்கு எப்படி ரெட்ரோவோ அது மாதிரி உங்கள் ஸ்டைல்லேருந்து கொஞ்சம் விலகி ஹீரோவுக்காக அந்த ரசிகர்களுக்காக வந்து நீங்கள் பல விஷயங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதை கிட்டத்தட்ட எல்லா படங்களையும் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஸோ பொறுத்தது பார்ப்போம். கார்த்திக் சுப்பாராஜ், suriya, ரஜினின்னு ரெண்டு பெரிய ஹீரோக்களை வச்சு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்தாரு. அடுத்தடுத்து அவர் வந்து அஜித், விஜய் மாதிரியான பெரிய ஹீரோக்கள் கூட சேரணும். அதற்குரிய எல்லா தகுதியும் அவருக்கு இருக்குது. ஸோ அதுக்கான உதாரணம் தான் இந்த retro படம். நீங்கள் இந்த retro படத்தை பார்த்துறீங்களா? உங்களுக்கு இந்த விமர்சனத்தில் மாற்று கருத்து இருந்தால், இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அந்த படத்தில் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.